காலங்கள் கடந்து போனதே என் இசையா, உம்மை தெரிந்து கொள்ளாமல் நேரம் வீணானதே, உம்மை அறிந்து கொள்ளாமல் வாழ்வு வீணானதே. பரலோகராஜனே பார்வோற்றும் தேவனே, பரலோகராஜனே பார்வோற்றும் தேவனே, இனிமேலும் உம்மை விட மாட்டேன் இசையா, இனிமேலும் உம்மை விட மாட்டேன். இந்த பாவி நான், உந்தன் பிள்ளை நான், இனிமேலும் உம்மை விட மாட்டேன். அவன் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடையான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ கர்த்தரிடத்தில் இரக்கத்தை பெறுவான்.
ஹலோ.
நான் செய்த பாவங்கள் கொஞ்சம் அல்லவே, நான் செய்த துரோகங்கள் கொஞ்சம் அல்லவே. நான் செய்த பாவங்கள் கொஞ்சம் அல்லவே, நான் செய்த துரோகங்கள் கொஞ்சம் அல்லவே. ஒப்பு கொடுத்தே உம்மிடத்திலே, கண்ணீர் வடித்தேன் நான் உம்மிடத்திலே. ஒப்பு கொடுத்தேன் உம்மிடத்திலே, கண்ணீர் வடித்தேன் நான் உம்மிடத்திலே. நீர் சிந்திய ரத்தத்தினால் தூய்மையாகினேன், நீர் பட்ட காயத்தினால் குணமாகினேன். நீர் சிந்திய ரத்தத்தினால் தூய்மையாகினேன், நீர் பட்ட காயத்தினால் குணமாகினேன். மன்னிக்கும் தேவனே, நீதி சொல்லும் ராஜனே, மன்னிக்கும் தேவனே, நீதி சொல்லும் ராஜனே, இனிமேலும் உம்மை விட மாட்டேன் என் இயேசுவா, இனிமேலும் உம்மை விட மாட்டேன். இந்த பாவி நான் இனிமேலும் உம்மை விட மாட்டேன். காலங்கள் கடந்து போனதே.
கர்த்தருக்கு மகிமை என்று நம்பி வந்தவரை, தேவன் வழி நல்லதென்று தேடி வந்தவரை, கர்த்தருக்கு மகிமை என்று நம்பி வந்தவரை, தேவன் வழி நல்லதென்று தேடி வந்தவரை, தாழ்ச்சியுடனே ஒப்பு கொடுத்தான், தயவுடனே உம்மை தாழ்பணிந்தான். தாழ்ச்சியுடனே ஒப்பு கொடுத்தான், தயவுடனே உம்மை தாழ்பணிந்தான். என்னாலும் கூட இருந்து காப்பவர் நீரே, தீராத தாகத்தையும் தீர்ப்பவர் நீரே. என்னாலும் கூட இருந்து காப்பவர் நீரே, தீராத தாகத்தையும் தீர்ப்பவர் நீரே. கானானின் தேசத்தின் அன்பான தேவனே, கானானின் தேசத்தின் அன்பான தேவனே, இனிமேலும் உம்மை விட மாட்டேன் என் இசையா, இனிமேலும் உம்மை விட மாட்டேன். இந்த பாவி நான் இனிமேலும் உம்மை விட மாட்டேன். காலங்கள் கடந்து போனதே என் இசையா, உம்மை தெரிந்து கொள்ளாமல் நேரம் வீணானதே, உம்மை அறிந்து கொள்ளாமல் வாழ்வு வீணானதே. பரலோகராஜனே பார்வோற்றும் தேவனே, பரலோகராஜனே பார்வோற்றும் தேவனே, இனிமேலும் உம்மை விட மாட்டேன் இயேசையா, இனிமேலும் உம்மை விட மாட்டேன். இந்த பாவி நான் உந்தன் பிள்ளை நான், இனிமேலும் உம்மை விட மாட்டேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாரும் மனசுல இருக்குதா இல்லையா? ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு இருக்குதா இல்லையா? Praise the Lord. Amen.
கர்த்தர் நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. காலங்கள் ஏற்கனவே கடந்து போய்விட்டது. ஒரே ஒரு பாடலை பாடி நாம் நிறைவு செய்வோம். அல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தைகளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்தார் என்பதை விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. இன்னும் யாரும் சொல்ல மாட்டீங்க. Praise the Lord. கர்த்தர் சித்தமானால் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஆலயத்துக்கு வந்து கர்த்தருக்கு சித்தமானால் ஒரு செய்தி கொடுக்க ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்கன்னா வந்து பண்றேன். அல்லேலூயா. கர்த்தர் நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இயேசுவை போல யாரும் இல்லை, நம் வாழ்வினில் இனிமேல் ஏது தொல்லை. இயேசுவை போல யாரும் இல்லை, நம் வாழ்வினில் இனிமேல் ஏது தொல்லை. இயேசுவை போல யாரும் இல்லை, நம் வாழ்வினில் இனிமேல் ஏது தொல்லை. உலகத்தால் நீ தள்ளப்படலாம், உன் சொந்த பந்தங்களால் வெறுக்கப்படலாம். இயேசு உன்னை ஒருபோதும் கைவிடாதவராக இருக்கிறார். ஆமென். உலகத்தாலே நான் தள்ளப்பட்டேன், மனுஷராலே நான் வெறுக்கப்பட்டேன். உலகத்தாலே நான் தள்ளப்பட்டேன், மனுஷராலே நான் வெறுக்கப்பட்டேன். இயேசுவாலே நான் பிடிக்கப்பட்டேன், இயேசுவாலே நான் பிடிக்கப்பட்டேன். மனுஷரின் நடுவிலே நான் உயர்த்தப்பட்டேன், இந்த மனுஷரின் நடுவிலே நான் உயர்த்தப்பட்டேன். இயேசுவை போல யாரும் இல்லை, நம் வாழ்வினில் இனிமேல் ஏது தொல்லை. உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்ற வேத வார்த்தை நாம் ஒவ்வொருவருக்குமாய் வந்திருக்கிறது. வீண் தொல்லை உபத்திரவங்கள் வந்ததையா என் இயேசுவின் கிருபையாலே மறைந்ததையா. அவன் கடன் தொல்லை கஷ்டங்கள் வந்ததையா என் இயேசுவின் கிருபையாலே மறைந்ததையா. ஏழை என்று இயேசு என்னை தள்ளவில்லை, ஏழை என்று இயேசு என்னை தள்ளவில்லை, பாவி என்று இயேசு என்னை வெறுக்கவில்லை, பாவி என்று இயேசு என்னை வெறுக்கவில்லை. இயேசுவை போல யாரும் இல்லை, நம் வாழ்வினில் இனிமே ஏது தொல்லை. உலகத்தில் ஆடாத ஆட்டம் கிடையாது, பாடாத பாட்டு கிடையாது. எத்தனை தெய்வங்களை தேடி ஓடினேன், எந்த தெய்வத்திலும் சந்தோஷம் சமாதானம் இல்லை. என் தேவனாகிய கர்த்தரை பாடும்பொழுது மாத்திரமே ஒரு நிறைவான சந்தோஷம். ஆமென். ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வந்தேன் நான், பாடாத கானாவெல்லாம் பாடி வந்தேன். ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வந்தேன் நான், பாடாத பாட்டெல்லாம் பாடி வந்தேன். தேடாத தெய்வமெல்லாம் தேடி சென்றேன், தேடாத தெய்வமெல்லாம் தேடி சென்றேன். தேடி வந்த இயேசுவை நான் பாட வந்தேன், என்னை தேடி வந்த இயேசுவை நான் பாட வந்தேன். இயேசுவை போல யாரும் இல்லை, நம் வாழ்வினில் இனிமேல் ஏது தொல்லை. இயேசுவை போல யாரும் இல்லை, நம் வாழ்வினில் இனிமேல் ஏது தொல்லை, நம் வாழ்வினில் இனிமேல் ஏது தொல்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வாய்ப்பினை நல்கிய அம்மனூர் திருச்சபை மக்கள் யாவருக்கும், குறிப்பாக பாஸ்டர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றுகிற நிர்வாகத்தினர் அனைவருக்கும், வந்திருக்க எனக்காக இசையமைத்த அத்தனை சகோதரர்களுக்கும், ஒளி வலையமைத்த அந்த சகோதரர்களுக்கும், வந்திருக்கின்ற உங்கள் யாவருக்கும் இயேசு நாமத்தினாலே ஸ்தோத்திரத்தை நான் ஏறெடுத்துக் கொள்கிறேன். ஆமென். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை இந்த பாடல்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
நமது திருச்சபையிலே அநேக தடைகள் வந்தாலும் கர்த்தர் நான் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறேன், தடைகளை உடைத்தெறிகிறவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார் என்ற வார்த்தையின்படி தடைகளெல்லாம் வந்தாலும் கூட இன்று நம்முடைய திருச்சபையின் 45வது ஆண்டு விழாவில் நமது சுவிசேஷகர் கானா திரு S.அந்தோணி ஐயா அவர்களை நமது திருச்சபையின் சார்பில் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அவருடைய பாடல்களும் ஊழியத்தையும் ஆண்டவர் மென்மேலும் ஆசீர்வதித்து மலையின் மேல் இருக்கும் விளக்கை போல அந்த பாடல் வரிகள் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தையும் தொட்டு ரட்சிப்பை உண்டாக்குகிற வார்த்தையாக அது இருக்கின்றது. எனவே அவருடைய இந்த பாடல்களையும் ஊழியத்தையும் கர்த்தர் மென்மேலும் அவருடைய குடும்பத்தையும் ஊழியத்தையும் ஆசீர்வதித்து உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக தேவன் வைப்பார் என்று சொல்லுகிற கிருபைக்காக நன்றி.
இந்த வேளையிலே கூட சிறப்பாக இசையமைத்து கொடுத்த அன்பு சகோதரர்களை திருச்சபையின் சார்பாக வாழ்த்துகிறோம்.
வாழ்வில் இயேசுவே என்னாலும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும். இங்கு எல்லாமும் நீயாக வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே என்னாலும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும். எந்த எல்லாமும் நீயாக வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே என்னாலும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும். எந்த எல்லாமும் நீயாக வேண்டும். சோகங்கள் ஆறாமல் நான் வாடும்போது தாயாக நீ மாற வேண்டும். அன்பு தாயாக நீ மாற வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே என்னாலும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும். இங்கு எல்லாமும் நீயாக வேண்டும். பாவங்கள் தாங்காமல் சாய்கின்ற போது பாதங்கள் நீயாக வேண்டும். எந்த பாதங்கள் நீயாக வேண்டும். பாரங்கள் தாங்காமல் சாய்கின்ற போது பாதங்கள் நீயாக வேண்டும். எந்த பாதங்கள் நீயாக வேண்டும். பாவங்கள் கடலாகி நான் மூழ்கும் போது ஓடங்கள் நீயாக வேண்டும். இங்கு ஓடங்கள் நீயாக வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே என்னாலும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும். இங்கு எல்லாமும் நீயாக வேண்டும். காலங்கள் எல்லாமும் என் வீட்டில் தீபங்கள் நீயாக வேண்டும். சுடர் தீபங்கள் நீயாக வேண்டும். காலங்கள் எல்லாமும் என் வீட்டில் தீபங்கள் நீயாக வேண்டும். சுடர் தீபங்கள் நீயாக வேண்டும். தாகங்கள் தீராமல் நான் ஏங்கும்போது மேகங்கள் நீயாக வேண்டும். மழை மேகங்கள் நீயாக வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே என்னாலும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும். இங்கு எல்லாமும் நீயாக வேண்டும். சோகங்கள் ஆறாமல் நான் வாடும்போது தாயாக நீ மாற வேண்டும். அன்பு தாயாக நீ மாற வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே என்னாலும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும். இங்கு எல்லாமும் நீயாக வேண்டும்.
என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளோம் எல்லாம் துள்ளுதையா. என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைத்தாலே உள்ளோம் எல்லாம் துள்ளுதையா. அப்பா அம்மா நீங்கதான், ஆசையெல்லாம் நீங்கதான், ஆதரவும் நீங்கதான், ஆறுதலும் நீங்கதான். அப்பா அம்மா நீங்கதான், ஆசையெல்லாம் நீங்கதான், ஆதரவும் நீங்கதான், ஆறுதலும் நீங்கதான். என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளோம் எல்லாம் துள்ளுதையா. அண்ணால நினைச்சவரே, ஆண் குழந்தைய கொடுத்தவரே, ஆபிரகாம நினைச்சவரே, ஆசீர்வாதம் தந்தவரே. அண்ணால நினைச்சவரே, ஆண் குழந்தைய கொடுத்தவரே, ஆபிரகாம நினைச்சவரே, ஆசீர்வாதம் தந்தவர். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். ஏன் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளோம் எல்லாம் துள்ளுதையா. தாவீத நினைச்சவரே, கண்மலை மேல் நிறுத்தினீரே, தானியேல நினைச்சவரே, தலை நிமிர செய்தவரே. தாவீத நினைச்சவரே, கண்மலை மேல் நிறுத்தினீரே. தானியேல நினைச்சவரே, தலை நிமிர செய்தவரே. எனக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். ஏன் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளோமெல்லாம் துள்ளுதையா. ஏழை என்ன நினைச்சவரே, தாயின் கருவில் தெரிந்தவரே, பெயர் சொல்லி அழைத்தவரே, பெரியவனாய் மாற்றினீரே. ஏழை என்ன நினைச்சவரே, தாயின் கருவில் தெரிந்தவரே, பெயர் சொல்லி அழைத்தவரே, பெரியவனாய் மாற்றினீர். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். ஏன் நினைப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளோமெல்லாம் துள்ளுதையா. ஏன் நினைப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளோமெல்லாம் துள்ளுதையா. அப்பா அம்மா நீங்கதான், ஆசையெல்லாம் நீங்கதான், ஆதரவும் நீங்கதான், ஆறுதலும் நீங்கதான். அப்பா அம்மா நீங்கதான், ஆசையெல்லாம் நீங்கதான், ஆதரவும் நீங்கதான், ஆறுதலும் நீங்கதான். என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளோமெல்லாம் துள்ளுதையா. என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளோமெல்லாம் துள்ளுதையா.
இங்கு வந்திருக்கிற பொருளர், ஆயரம்மா, பிசி அங்கத்தினர்கள் அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சாம் டிவி வந்திருக்கிற அவரையும் திருச்சபையின் சார்பில் அவர்களுக்கும் நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜெபம் செய்வோம்.
ஸ்தோத்திரம் அப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளிலே கர்த்தாவே 45வது ஆண்டு விழாவை கர்த்தாவே நாங்கள் காண கிருபை செய்ததற்காக கோடாகுடி ஸ்தோத்திரத்தையும் நன்றி எடுக்கிறோம் அப்பா. இங்கு வந்திருக்கிற எங்களுடைய திருச்சபையின் குடும்ப அங்கத்தினர்கள் ஒவ்வொருவரும் நீர் பாதுகாத்து ஆசீர்வதியும் அப்பா. எங்க திருச்சபையில் உள்ள ஆயரையும் ஆயர் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து வழி நடத்துங்கப்பா. செயலர், பொருளர், பிசி மெம்பர்கள், எம்டிசி மெம்பர்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்தின் மேலாண்டவரே உம்முடைய ரத்தத்தையும் உம்முடைய அக்னியும் தெளிக்கப்படட்டும் ராஜா. உம்முடைய கிருபையும் இரக்கமும் ஆண்டவரே ஒவ்வொரு மேலும் இறங்கி அவர்களை ஆசீர்வதிக்கட்டும் அப்பா. இங்கு வந்து இசை சுவிசேஷகர் வந்து ஆண்டவர் இசை வழியாக கானா அந்தோணி அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்கள் இங்கு வந்து உம்முடைய ஊழியத்தை செய்து விட்டு போயிருக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்கள் வீடு சென்று உம்மை துதிக்கும்படியாய் எந்த ஒரு தடைகளும் இல்லாதபடி கர்த்தாவே மகனை நீர் பாதுகாத்து அவர்கள் வீட்டுக்கு நீர் ஆண்டவரே அந்த மகனை கொண்டு போய்விட்டு ஆசீர்வதியும் அப்பா. அதே போல் கர்த்தாவே இங்கு வந்திருக்கிற இசைக்குழுவினர்களையும் எங்களுடைய திருச்சபையுடைய குடும்பங்களையும் எங்க அம்மனூரில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் அப்பா இரத்த கோட்டைக்குள்ளும் அக்னி கோட்டைக்குள்ளுமாய் மூடி மறைத்து ஆண்டவரே எந்த ஒரு தீங்கும் உங்களை அணுகாது, நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிற கிருபைக்காக நன்றி அப்பா. இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு மேலும் ஆண்டவரே உம்முடைய கிருபையும் இரக்கமும் ஆண்டவரே அவர்கள் மேலே இறங்கட்டப்பா. நீரே எங்களை பாதுகாத்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.